ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? பொதுவாகவே பீரியட் கொஞ்சம் இர்ரெகுலராக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ரெமெடி சாப்பிடுங்க. ஒரு 1 வீக் பண்ணிங்கனாலே உங்களுக்கு நல்ல சேஞ்சஸ் தெரியும். அதுக்கப்புறம் தேவைப்படும் போது நீங்கள் மறுபடியும் கூட அடுத்த மந்த் வரைக்கும் குடிக்கலாம். ஃபஸ்ட் வீக்கு குடிச்சிட்டு அதுக்கு அடுத்த வீக் இந்த மாதிரி குடிக்கலாம். ரொம்ப ஈஸியான ஒரு ட்ரிங்க்ஸுங்க. இதை குடித்தா பீரியட் வந்து கரெக்டாக வரது மட்டும் இல்லாமல் வயிறு வலி, முதுகு வலி, கை கால் உடம்பு வலி எல்லாம் பீரியட் டைமில் இருக்கும் இல்லைங்களா, அது எல்லாமே சரியாக போயிடும். ஃபஸ்ட்டு அடுப்பு மேலே ஒரு பாத்திரம் வச்சுட்டு அது நல்லா சூடான உடனே இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தனியாவை வந்து நம்ம அப்படியே சேர்க்குறோங்க. பாத்திரத்தில் ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்கலை, வெறும் தனியா வந்து 2 ஸ்பூன் சேர்த்து அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஓமம் இருக்குது இல்லைங்களா, நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிறது அந்த ஓமம் வந்து அரை ஸ்பூன், 2 ஸ்பூன் தனியா அரை ஸ்பூன் ஓமம் போட்டு நல்லா வந்து வறுத்துக்கலாம். நல்லா வாசனை வர அளவுக்கு நம்ம இதை வந்து அப்படியே கொஞ்சம் நேரம் வறுக்கணும். நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்த அப்புறமா இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் வந்து இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கப் தண்ணி ஊற்றி இதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். மீடியமான ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் போல் கொதிக்க வச்சு அதுக்கப்புறமா இதை நம்ம வடிகட்டிட்டு யூஸ் பண்ணலாங்க. இது வந்து எப்படி குடிக்கணும்னா நீங்கள் எந்த டைம் வேணாலும் குடிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பீரியட் வந்திருக்கு அப்படின்னா இப்போ வந்து இர்ரெகுலராக இருக்கோ இல்லை நார்மல் எப்படி இருந்தாலும் சரி, ஒரு நாள் வந்து குடிக்க ஆரம்பிச்சிருங்க. ஒரு 5 நாள் போல் கண்டினியூ குடிச்சிட்டே இருங்க, உங்களுக்கு நல்ல சேஞ்சஸ் தெரியும். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் எடுத்துல அதில் ஒரே ஒரு சிட்டிக்கு அளவுக்கு பெருங்காய பவுடர் சேர்த்துட்டு அதில் இதை அப்படியே வடிகட்டிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை காலையில் வெறும் வயிற்றுல குடித்தாலும் சரி, இல்லை ஈவினிங் டைமில் ஒரு டீ காஃபி போல் குடித்தாலுமே சரி, இதை ரெகுலராக குடிங்க. தினமும் வந்து கொஞ்சம் ஒரு ஒரு டைம் வந்து குடிக்கும் போதும் கொஞ்சம் மிதமான சூடில் இருக்கிற மாதிரி வச்சு குடிங்க. ஒரு வாரம் குடிச்சிங்கனாலே உங்களுக்கு அடுத்த மந்த்ஸ்லேருந்து ஒரு 2-3 மாதத்துக்கு நல்ல சேஞ்சஸ் தெரியும். உங்களுக்கு தேவைப்பட்டால் மறுபடியும் வேணும்னா நீங்கள் குடிக்கலாம். எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. இது வந்து நம்ம நேச்சுரலாக வீட்டிலையே வந்து ரெடி பண்ணுறதுனால நீங்கள் தைரியமாக இதை குடிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு வாரம் குடிங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு எல்லா மந்த்ஸில் வந்து கரெக்டாக பீரியட் வந்துருச்சுன்னா ஓகே, இல்லைனா மறுபடியும் வந்து ஒரு 1 வீக் போல் குடிங்க, நல்ல சேஞ்சஸ் தெரியும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம்.